என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. உங்க
சீமோன் பேதுரு படவில் ஏறி 153 பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. யோவான் 21ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்தை உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நம்பிக்கையின் செய்திக்கு உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். யோவான் 21ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, பேதுரு படவில் ஏறி 153 பெரிய மீன்கள் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. சில நிமிடங்களுக்கு முன்பதாக காலியான வலையை சுமந்து கொண்டு வந்த பேதுரு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அந்த வலையை விரித்தவுடன் 153 பெரிய மீன்களை பிடிக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதனால் கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் இவைகள் தான். தோல்வியை சந்தித்து வருகிற மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது கிடைக்கிற பதில் இந்த பதில் தான். ஒருவேளை வலை நிரம்பி வழியத்தக்கதாக மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை பேதுரு அன்று கண்டான். இயேசுவை கண்டவுடன் அற்புதங்களை பெற்றுக்கொண்டான். இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்தவுடன் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய அதிசயத்தை அவன் கண்டதை அறிந்திருக்கிறோம். நமது வாழ்க்கையில் அதே போலதான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய முகத்தை தரிசித்து அவருக்கென்று காத்திருக்கும் போது ஒருவேளை காலியான நம்பிக்கை இழந்த தோல்வியான வாழ்க்கை போல நமது வாழ்க்கை காணப்பட்டாலும் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு பின்பதாக ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தர முடியும். அதுவரை தோல்வி நிறைந்த வாழ்க்கை தான். ஆனால் இயேசுவை சந்தித்தவுடன் மிகப்பெரிய வெற்றி. இந்த காலை நேரத்தில் கூட அந்த நம்பிக்கையோடு இயேசுவை முகத்தையே நோக்கி பார்ப்போம். எதெல்லாம் தோல்வியாய் இருந்ததோ, எதெல்லாம் நம்பிக்கை இழந்ததா இருந்ததோ, அந்த இடத்துல புது நம்பிக்கையை கர்த்தர் நமக்காக தருவார். இந்த நாள் சமாதானத்தின் நாளாக மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, நீ தந்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி கர்த்தாவே. பேதுரு உம்மை தரிசித்தவுடன் காலியாயிருந்த வலை நிறைய மீன்கள் கிடைத்தது. நாங்களும் உம்மை நம்பி உம்மை தரிசித்த பின்பதாக, உமக்கென்று வாழுகிற வாழ்க்கைக்கு பின்பதாக மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தர முடியும். எந்த ஒரு தடையும் உருவாக்க முடியாதப்பா. செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் மகிமையின் நாளாக மாற்றும். பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைவான ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு தாரும். தோல்வி மாறட்டும், சோர்வு மாறட்டும், இழப்புகள் மாறட்டும், நம்பிக்கை வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.